Vijay மாநாட்டிற்கு திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறதா இல்லையா என்பதை விஜயிடமே கேட்கலாம் என அமைச்சர் Udhayanidhi Stalin தெரிவித்துள்ளார். மதுரையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்த அவர் செய்தியாளர்களை சந்தித்த போது இவ்வாறு தெரிவித்தார்.
ஆமா, எப்படி எப்படி என்ன எதிர்ப்பு தெரிவிச்சாங்க?
விஜய் மாநாட்டுக்கு திமுக தான் ரொம்ப எதிர்ப்பு தெரிவிக்குது. இல்ல, மத்த கட்சிகள்லாம் ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
நீங்க இது முதல்ல போய் அவர்கிட்ட கேளுங்க. அவர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி எங்ககிட்ட வந்து கேட்குறீங்க. கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க, என்ன எதிர்ப்பு?
சென்னை கிண்டி ரேஸ்கோர்ஸ் இடத்திற்கான குத்தகையை ரத்து செய்வது தொடர்பாக நோட்டீஸ் கொடுத்த பின்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு உறுதியளித்துள்ளது. சென்னை ரேஸ்கோர்ஸுக்கு குத்தகைக்கு வழங்கப்பட்ட நூற்று அறுபது ஏக்கர் நிலத்திற்கு எழுநூற்று முப்பது கோடியே எண்பத்தாறு லட்சம் ரூபாய் வாடகை செலுத்தாததால் குத்தகையை ரத்து செய்து ரேஸ்கோர்ஸை திங்களன்று அரசு கையகப்படுத்தியது. ரேஸ்கோர்ஸ் மைதானத்தை காலி செய்ய அவகாசம் வழங்காமல் நிலத்தை கையகப்படுத்தியதாக ரேஸ்கோர்ஸ் நிர்வாகம் சார்பில் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது ரேஸ்கோர்ஸ் மைதானத்தை காலி செய்ய அவகாசம் கொடுக்காமல் அதனை கையகப்படுத்தியது சட்டவிரோதமானது என சென்னை உயர்நீதிமன்றம் அரசுக்கு கண்டனம் தெரிவித்தது. இதற்கு பதிலளித்த தமிழ்நாடு அரசு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தான் நிலம் குத்தகைக்கு எடுப்பதாக கூறி அனுமதி பெறாமல் குதிரை பந்தயம் நடத்துவதாக குற்றம் சாட்டியது. மேலும் குத்தகை ரத்து குறித்து தனி கடிதம் அனுப்பப்பட்டு அதன் பின்னர் நிலத்தை கையகப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அரசு உயர்நீதிமன்றத்தில் கூறியுள்ளது. இதை கேட்டுக்கொண்ட நீதிமன்றம் ரேஸ்கோர்ஸ் நிலத்தை காலி செய்வதற்கான அவகாசம் கொடுத்த பின்னர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என உத்தரவிட்டது. எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட யாரையும் தாங்கள் இழக்க விரும்பவில்லை என்று முன்னாள் அமைச்சரும் ஓ பி எஸ் ஆதரவாளருமான வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அதிமுக ஒன்றாக இணைய வேண்டும் என்று அனைத்து தொண்டர்களும் விரும்புவதாக கூறினார்.
நாங்கள் யாரையும் இழக்க விரும்பல, எடப்பாடியையும் இழக்க விரும்பல, மற்றவர்களையும் இழக்க விரும்பல. அப்படி அவர்கள் இந்த இயக்கம் ஒன்றாக வேண்டும் என்று நினைக்காதவர்கள், விரும்பாதவர்கள் அவர்களாகவே வெளியேறி விடுவார்கள். இது காலத்தின் கட்டாயம். சின்னம்மா அவர்கள் சுற்றுப்பயணம் ஒருங்கிணைக்க செல்கிறார்கள். அவருடைய அவரையும் டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் எடப்பாடி அவர்களையும் அனைத்தையும் ஒன்றிணைக்க வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருடைய தொண்டனின் எண்ணம்.